Welcome to சிவன் பார்வதி சக்தி பீடம். இன்றைய பதிவில் நாம் நவகிரகங்களில் ஒருவரான செவ்வாய் பகவானை மந்திரம் இல்லாமல் மூலிகையை வைத்து உபாசனை செய்து கொண்டு அதன் பிறகு அவர்களால் வரக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் நமக்கு வராமல் தடுப்பதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதனை இந்த பதிவில் முழுமையாக பார்ப்போம். இதனை யாரெல்லாம் பயன்படுத்தலாம் என்றால், செவ்வாய் தோஷத்தால் அவதிப்பட்டு கொண்டிருக்கும் அனைவரும் இதனை பயன்படுத்தலாம். இது மட்டுமின்றி செவ்வாயால் உங்களுக்கு ஏதேனும் கஷ்டங்கள் நேர்ந்தாலும் இதனை நீங்கள் பயன்படுத்தலாம். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இதனை பயன்படுத்துவதனால் அவர்களுக்கு எந்தவித பாதிப்பும் செவ்வாய் பகவானிடம் இருந்து நேராது. அதே போன்று செவ்வாய் பகவானானவர்கள் உங்களுக்கு நன்றாக அருள் புரிவார். இது மட்டுமின்றி பல காரியங்கள் உமக்கு நன்மையாகவே முடியும். இந்த ரகசிய முறையானது பழங்கால குருமார்களால் கூறப்பட்டதாகும். எனவே இதனை நம்பிக்கையுடன் செய்தால் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இதனை உதாசனம் செய்யாதீர்கள். உங்களுக்கு முழு நம்பிக்கை இருந்தால் மட்டுமே இதனை செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இது கை கொடுக்கும். இதற்கு முதலில் நீங்கள் செவ்வாய்க்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அனுஷ்டானங்களை முடித்துவிட்டு சிவனார் வேம்பு என்று கூறக்கூடிய மூலிகையானது இருக்கும் இடத்திற்கு சென்று அதனை வணங்கிவிட்டு அதன் பிறகு அதன் அடியை சுற்றி சுத்தம் செய்து கொண்டு அதற்கு பிறகு அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அதன் முன்னால் பொங்கல் வைத்து அதன் பிறகு அதனை படையலாக வைத்து உங்களால் இப்பொழுது பதிவில் வரக்கூடிய மந்திரமான ஓம் செவ்வாய் பகவானே வசி வசி என்ற மந்திரத்தை உங்களால் எவ்வளவு தரம் ஜபம் செய்ய முடியுமோ அவ்வளவு முறை ஜபம் செய்து கொண்டு வந்தால் அந்த மூலிகைக்கான சக்தியானது அதிகரிக்கும். அதன் பிறகு அதனை வேர் அறாமல் எடுத்து வந்து நீங்கள் பூஜை அறையில் வைத்து அதே மந்திரத்தை ஒரு 1008 உரு கொடுத்து அதன் பிறகு அதனை நீங்கள் குளிச்சமாக கட்டி கொண்டால் உங்களுக்கு செவ்வாய் பகவானால் வரக்கூடிய தொந்தரவுகள் எதுவும் உங்களை நெருங்காது. செவ்வாய் பகவானே உங்களுக்கு துணையாக இருந்து நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் உங்களுக்கு வெற்றியை தருவார்கள். இது அனுபவம் கண்ட முறையாக இருக்கின்றது. இதனை முழு மனதுடன் செய்தால் மட்டுமே உங்களுக்கு நல்ல பலனளிக்கும். அதே போன்று இந்த குளிச்சத்தை கட்டிக்கொண்டு மாமிசமோ அல்லது இறந்தவர்கள் வீட்டிற்கோ சென்றால் இந்த மூலிகைக்கான சக்தியானது குறைந்துவிடும். அதன் பிறகு நீங்கள் மறுபடியும் இதே போன்று சிவனார் வேம்பு என்று கூறக்கூடிய செடி இருக்கும் இடத்திற்கு சென்று நான் முன்பு சொல்லியது போலவே செய்து எடுத்து வர வேண்டும். அதே போன்று மூலிகை எடுக்கும் விதத்தை நாம் நமது சேனலில் பதிவிட்டுள்ளோம். முதலில் பூஜை செய்து அதன் பிறகு காப்பு கட்டி அதற்கு பிறகு அதற்கு உயிர் கொடுத்து பிறகுதான் மூலிகைகளை கொண்டு வர வேண்டும் என்பது மூலிகை எடுப்பதற்கான விதியாகும். எனவே இதனை முழுமையாக பார்த்து அறிந்து கொண்டு பிறகு நீங்கள் மூலிகையை எடுக்க வேண்டும். அப்படி செய்தால் அந்த மூலிகையின் முழு பலனையும் நீங்கள் காண முடியும். இல்லாவிட்டால் அதனுடைய பலனானது சிறிது குறைவாகவே இருக்கும். இந்த பதிவில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலோ அல்லது உங்களுக்கு இது போன்று பதிவு ஏதேனும் தேவைப்பட்டாலோ கமெண்டில் சொல்லவும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.